ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் தான் நான் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். நினைத்தது நடக்கும், எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே, உனக்கு நல்லதே நடக்கும். நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த நான் கவனிக்கின்றேன் என்பதை என்றும் மறவாதே. உங்கள் ஊரில் உள்ள சிவனாலயம் பெயரை பதிவிடுங்கள். அது கூடவே ஓம் நமச்சிவாயா என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணரு, அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை உன்னை இருள் சூழாது. தைரியமாக இரு, அப்பன் நான் இருக்கின்றேன். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். குழி தோண்டி புதைக்கப்பட்ட ஒரு சின்னஞ்சிறு விதையால் போராடி முளைத்து உலகில் வாழ முடியும் என்றால் உன்னாலும் எல்லாவற்றையும் கடந்து வாழ முடியும். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரிது என்றே அர்த்தம். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. என்னை நினைத்து ஏழைகளுக்கு உன்னால் முடிந்த தானத்தை வழங்கு, அவை என்னை வந்து சேரும். ஆசை அளவோடு இருந்தால் அது அழகு, அளவுக்கு மீறினால் அது அழிவு. உணர்வுகளுக்கு அதிகமாய் இடம் அளித்து விட்டால் இவ்வுலகில் உனக்கென்று ஒரு இடம் இல்லாமலே போய்விடும். எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. எவனால் வரும் கஷ்டமும் என் அப்பன் சிவனால் சரியாகும். நிற்கதியாய் நிற்கின்றேன் என்று கவலைப்படாதே. உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் நானே துணையிருப்பேன். என்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் வாழ வைக்க நீ இருக்கின்றாயே ஈசனே. நீ என்னை நினைத்தாலே போதும், ஓடோடி வருவேன் உனக்கு வேண்டியதை தருவதற்காக. கவலைப்படாதே. நான் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் இரவு பகலாக பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த தீங்கும் உன் குடும்பத்தை நெருங்காது. என்னை முழு மனதோடு நம்பு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனமாகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமைக்குள், முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறேதும் இல்லை. தனித்து இருப்பவர்களை எப்போதும் அலட்சியம் செய்யாதீர்கள். அவர்களை ஆண்டவன் தன் சொந்த பாதுகாவலில் காத்து நிற்பான். அதாவது மனிதர்கள் கைவிட்டால் படைத்தவன் துணை நிற்க தயாராகி விடுவான். நீ வாழ்வில் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பது போல் உணரும் பொழுது மரங்களை பார்த்து கற்றுக்கொள். என்னதான் அதன் இலைகள் ஒவ்வொரு வருடமும் உதிர்ந்தாலும் அவைகள் வருந்தாமல் அதன் துளிர்காலம் என்னும் எதிர்காலம் வரும் வரை காத்திருக்கும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்கள் எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை ஈசன் மட்டுமே. ஆறுதல் சொல்ல இங்கு ஆள் இல்லை, ஆனால் குறை சொல்ல நிறைய பேர் இருக்கின்றார்கள். உண்மையாக இருப்பது நீ ஒருவன்தான் இறைவா. ஆயிரம் கடவுள் இருந்தாலும் என் கடவுள் நீதான் இறைவா. வெள்ளம் வந்து சென்றால்தான் ஆறு சுத்தமாகும். அதுபோல உன் வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து சென்ற பிறகுதான் மனம் தெளிவாகும். எதுவாகினும் ஏற்றுக்கொள்ள பழகு. அதன் பிறகு உனக்கு அனைத்தும் வெற்றியாகவே அமையும். தனியே நின்ற போதிலும் தன்னம்பிக்கையோடு நிற்க கற்றுக் கொடுத்தவர் என் அப்பன். சில வேளையில் துன்பம் வரலாம், அது நிரந்தரம் ஆகாது. எல்லாம் நன்மைக்கே என்று நம்புங்கள். நம்பிக்கை வையுங்கள் ஈசன் மீது. செய்வதை துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவ போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கின்றாய்? நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் கால நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும். தொடர்ந்து முயற்சி செய். எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த நொடி ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். பொறுத்தது பொறுத்தாய், இன்னும் சில நாட்கள் பொறு. உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். உன்னுடன் நான் இருக்கின்றேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. வலிகளுடன் தொடர்ந்தால்தான் வாழ்க்கை எவ்வளவு வலிமையானது என்று உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியும். வலிகளை சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொள்.
அது இன்னும் உன்னை வலிமை படைத்தவனாக உலகிற்கு அறிமுகப்படுத்தும். வருங்காலம் சிறப்பாக அமைய வருமுன் காப்பதே சிறந்தது. சிந்தித்து செயலாற்றுங்கள். வாழ்க்கையில் ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க நேரிடும். அச்சமயத்தில் பயப்படாதே. பயப்படாமல் முடிவு எடு. நான் இருக்கின்றேன். எதுவும் போதும் என்றிடு. இங்கு உள்ள அனைத்திற்கும் நீதான் வேண்டும் என்று கூற வைப்பேன். உனக்கேற்றவாறு எதையும் மாறவும் வைப்பேன். மனிதர்கள் மாறுவதில் வியப்படையாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப உன்னுடைய நிழலே திசை மாறித்தானே விழுகிறது. ஈசனின் திருவடியே சொர்க்கம் என்று நினைப்பவர்களுக்கு சோதனைகள் எது வந்தாலும் தாங்கி பிடிக்க அவனே வருவான். எல்லா ஆபத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்துவிட்டால் பார்வையில் படுவதெல்லாம் சாதாரணமாக தோன்றும். இன்னொருவரின் சொல் கேட்டு உன்னை ஒருவர் ஒதுக்கினால் விட்டுவிடுங்கள். அப்படிப்பட்டவரின் அன்பில் ஒருபோதும் நேர்மையோ உண்மையோ இருக்காது. உனக்கு பிடித்த பொருளை நீ அடைய எண்ணிக்கொண்டே இருக்கின்றாய். சிறிது காலம் காத்திரு, உனக்கானது உன்னை வந்து அடையும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வது. நம்பவே கூடாதவர்களையெல்லாம் நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து விடுகிறார்கள் சிலர். நம்ப வேண்டிய நல்லவர்களையெல்லாம் சந்தேகப்பட்டு இழந்து விடுகிறார்கள் சிலர். யாரையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாதுதான். ஆனால் புரிந்து கொண்டால்தான் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் பிறக்கும். தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வரும்போது நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று யோசிக்கிறோமே தவிர நாம் என்னவெல்லாம் செய்தோம் என்பதை கொஞ்சமும் யோசிப்பதே இல்லை. அதையும் சேர்த்து யோசித்தால் நமக்கு வரும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எளிதில் கிடைத்துவிடும். ஒருவர் மீது நீ கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கும்போது அது துரோகமாக மாறினால் அது ஆறாத ரணங்களை தந்துவிடும். அப்பாவித்தனமாக அனைவரையும் அப்படியே நம்பிவிடாதீர்கள். இல்லை என்றால் கடைசியில் காயப்பட்டு நிற்பது நீங்களாகத்தான் இருக்கும். நீங்கள் செய்கின்ற புண்ணியம் கூட சில நேரங்களில் பலன் தராமல் போய்விடலாம். ஆனால் நீங்கள் செய்கின்ற பாவம் ஒரு நாளும் உங்களை தண்டிக்காமல் விடாது. எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்து விடாதீர்கள். ஒரு கோவிலுக்குள் சென்றால் சாதாரண சாம்பல் விபூதியாகிவிடுகிறது. சாதாரண எலுமிச்சை சக்தி கொண்ட கனியாக மாறிவிடுகிறது.
சாதாரண தண்ணீர் தீர்த்தமாகி விடுகிறது. ஆனால் எந்த மாற்றமும் இல்லாமல் உள்ளே சென்று அப்படியே திரும்பி வருவது மனிதன் மட்டும்தான். எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். வாழ்வை நேசித்து வாழ பழகிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை சில காலம்தான் என்பதை எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடாதீர்கள். நண்பனையும் நேசியுங்கள், எதிரியையும் நேசியுங்கள். நண்பன் உங்கள் வெற்றிக்கு துணை இருப்பான், எதிரிதான் உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருப்பான்.